கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் அப்போஸ்தலர் பதிமூன்று முப்பத்தி நான்கு. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு தாவீதுக்கு அருளின கிருபைகளை நிச்சயம் உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்கிறார். தாவீதுக்கு எப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் அளித்தார்? வேதத்தில் பார்க்கின்றோம், தாவீதுடைய வாழ்க்கையில் பல உதவிகள், தேவைகள், சவால்கள், நெருக்கடிகள், இப்படி எல்லாவற்றிலும் தேவன் தாவீதுடனே இருந்தார். தாவீதுடைய ஆரம்ப கட்டத்தில் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்களுக்கு ராஜாவாக தேவன் தாவீதை அபிஷேக பண்ணினார். அவன் ராஜாவாகும் போது அவன் வாலிப மகனாயிருந்தான். சிறுவயதிலே கர்த்தருடைய கிருபை அவனுக்கு இருந்தது. பிறகு அதே சிறுவயதிலே கோலியாத் என்னும் மிகப்பெரிய ஒன்பது அடி ராட்சனை எதிர்த்து நிற்கும்படி தாவீதுக்கு தேவன் பக்கபலமாய் இருந்தார். பிறகு தாவீதுடைய சொந்த மகன் தாவீதை கொலை செய்ய தேடியபோது தேவனாகிய கர்த்தர் தாவீதை பாதுகாத்துக் கொண்டார். பிறகு தன்னுடைய பதவிக்கு தாவீது ராஜாவாக அபிஷேக பண்ணப்பட்டதை அறிந்த சவுல் அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை கொலை செய்ய தேடின போதும் கர்த்தருடைய கிருபை தாவீது மேல் இருந்தது. இப்படி எல்லாவிதமான நெருக்கத்திலும் சவால்களிலும் கர்த்தருடைய கரமும் கிருபையும் தாவீது மேல் இருந்ததை நாம் பார்க்கின்றோம். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்கிறார். உங்களுக்கு துணையாய் இருப்பார், பக்கபலமாயிருப்பார், உதவி செய்வார், உங்கள் தேவைகளை போஷிப்பார். உங்களுடைய தேவைகள், நெருக்கடிகள், சவால்கள், பிரச்சனைகள் இப்படி எதுவாக இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவார். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது. அவருடைய கரம் உங்கள் மேல் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் தாவீதுக்கு அருளின கிருபைகள் உனக்கும் கட்டளையிடுவேன் என்றீரே, ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் எங்கள் மேல் இருப்பதாக. அனுதினமும் உம்முடைய கிருபைகளை தருவீராக.
நெருக்கத்தில், கஷ்டத்தில், சவால்களில், பிரச்சனைகளில், இப்படி எல்லாவற்றிலும் உம்முடைய கிருபை எங்களுக்கு தருவீராக. நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பல மடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பல மடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.